ரொம்ப பயமுறுத்துச்சு இந்த படம். ஏன்னா இது சொன்ன மாதிரி கத்தி மேல நடக்கிறது தான். நீங்க விழுந்தீங்கன்னா காலி பண்ணுவாங்க, உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. ஆனா வந்து அப்பதான் கரெக்டா ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஒரு பெரிய ஒரு ரெண்டு மூணு டைரக்டர்ஸ் பேசுறாங்க, பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் பேசுறாங்க. அப்ப அவங்க சொன்னது, உன்னை ரொம்ப ஒரு விஷயம் பயமுறுத்துதுன்னா அதுக்குள்ள இறங்கிடு அப்படின்னு சொல்றாங்க. That's the point where you'll grow. அது வந்து சக்சஸ் ஃபெயிலியருங்கிறது இலூசிவ் இல்லையா? அது மாறிட்டே இருக்கும். சக்சஸ் ஃபெயிலியர் மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு உங்க ஸ்டேட்டஸ் வச்சு முடிவு பண்ணீங்கன்னா வேற மாதிரி தெரியும், நாளைக்கு அதே மாறிட்டே இருக்கும். ஸோ சக்சஸ் ஃபெயிலியர் தாண்டி when something is so ஸ்கேரினா it's a scope to grow, so jump into it அப்படின்னு எனக்கு அது மாதிரி இப்போ சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் அந்த மாதிரி அந்த என்ன பண்ணலாம் இந்த ஸ்கிரிப்ட்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது I'm seeing this interview, I'm seeing this documentary. அப்போ அந்த தாட் வரும்போது இப்போ ட்ரை பண்ணாம எப்போ ட்ரை பண்றது அப்படின்னு இல்லை, அந்த கட்ஸ் அப்போ தான் வந்துச்சு. ஸோ பண்ணிட முடியும்னுலாம் இல்லை, இறங்கி பண்ணி ட்ரை பண்ணணும், should make it work அப்படின்னு. அது வெரி இம்பார்ட்டன்ட் டெசிஷன். பட் அது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மூலமா வேற ஒரு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ற ஒரு ஆர்டிஸ்ட் சொல்றது மூலமா நமக்கு வருது இல்லையா? அப்போ I thought okay, நமக்கு ட்ரை, அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம், கத்துக்குவோம் அப்படிங்கிறது தான்.